அரசியலில் அவ்வப்போது ஒரு புதிய பிரமுகர்கள் அறிமுகமாகிக் கொண்டே இருப்பார்கள். பலரது நிழலான நடவடிக்கைகள் சில முக்கியமான நடவடிக்கைகளின் போதுதான் தெரிய வரும். அப்படி பல தொழிலதிபர்கள் பல்வேறு காலகட்டங்களில் தமிழக அரசியலில் கோலோச்சி இருக்கிறார்கள். சமீபத்தில் எடப்பாடியும் அமித்ஷாவும் சந்தித்த போது அவர் வந்த பென்ட்லி காரில் அவருக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் அபினேஷ் என்கிற தமிழக தொழிலதிபர். பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ற பெயரில் தமிழகத்தில் தொழில் நடத்தி கொண்டிருந்த அவர் அமித்ஷாவுடன் எப்படி நெருக்கமானார் என்பதை விசாரித்த பொழுது பல தகவல்கள், திடுக்கிடும் தகவல்கள், அதிர வைக்கும் தகவல்கள் கிடைத்தன. கிட்டத்தட்ட விஜய் மல்லையாவை போல, அதானியைப் போல தமிழகத்தில் பெரிதாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபர் இந்த அபினேஷ். கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த நாயுடு என்கிற தெலுங்கு பிரிவை சேர்ந்த இவர் முழுவதும் வளர்ந்தது MC Sampath என்பவர் மூலமாகத்தான். MC Sampath தான் இவருடைய காட்ஃபாதர். அந்த MC சம்பத்தை அரவணைத்து அவர் வளர்கிறார். அடுத்ததாக இவர் MC Sampath மூலமாக ஓபிஎஸ்ஸிடம் நெருங்குகிறார். ஓபிஎஸ்ஸிடம் நெருங்கி அவர் மூலமாக கோயம்பேடு பகுதியில் உள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலத்தை இவர் ஃப்ளாட் போட்டு விற்கிறார். அதில் மிகப்பெரிய பிரச்சனை எழுகிறது. RS Bharathi என்கிற திமுக தலைவர் இவருக்கு எதிராக வழக்கே போடுகிறார். அந்த வழக்கில் ஓபிஎஸ் உட்பட அனைவரும் குற்றவாளிகளாகிறார்கள். இப்படி வளர்ந்து கொண்டிருந்த இவர் ஒரு கட்டத்தில் எடப்பாடிக்கு மிகவும் நெருக்கமானவராக மாறுகிறார். ஓபிஎஸ்ஸின் பணத்தை வைத்து முதலீடு செய்து வந்த இவர் எடப்பாடியின் பணத்தை வைத்து பெரிய அளவிற்கு முதலீடு செய்கிறார். அதற்கு பிறகு எடப்பாடியோடு மிக நெருங்கிய ஆளாக பயணித்த இந்த பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவன அதிபர் அபினேஷ் பாஜகவுக்கு மிகவும் நெருக்கமான ஹர்ஷீத் என்கிற வட இந்திய மார்வாடியிடம் நெருங்குகிறார். அதன் பிறகு இவர் அமித்ஷாவுக்கு ஆளின் ஆளாக மாறிவிட்டார். இன்று அவர் இந்தியா முழுவதும் பல்வேறு ப்ராஜெக்டுகளை எடுத்து கட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளாக வலம் வருகிறார். அமித்ஷா இவரை கேட்காமல் எதுவும் செய்வதில்லை என இவரே வெளியில் சொல்லி கொண்டிருக்கிறார். அமித்ஷாவின் வீட்டில் யாரும் அவ்வளவு சீக்கிரம் நெருங்கிவிட முடியாது. ஆனால் இந்த அபினேஷ் எல்லா வேலைகளையும் அமித்ஷாவுக்காக செய்து கொடுக்கிறார். இப்படி இவர் மிகவும் நெருங்கி பழகிய ஆட்களை கணக்கில் எடுத்துக்கொண்டால் திமுகவை சேர்ந்த ஸ்டாலினின் மாப்பிள்ளை சபரீசனிடம் ஒரு காலகட்டத்தில் இவர் நெருங்கி இருக்கிறார். அண்ணாநகர் கார்த்திக் மூலம் இவர் நெருங்கி கோயம்பேடு பிரச்சனையை, கோயம்பேட்டில் அரசாங்க நிலத்தை அபகரித்தார் என்கிற பிரச்சனையை ஓரளவுக்கு செட்டில்மெண்ட் செய்து கொண்டார். அதற்கடுத்து அவர் வாங்கிய முக்கியமான கட்டிடம் அடையார் கேட் ஹோட்டல் என சொல்லக்கூடிய பாக் ஷெரட்டான் ஹோட்டல். அதற்கு அந்த கட்டிடத்தை இவர் வாங்கும்பொழுது இவருக்கும் திமுகவுக்கும் இடையே முரண்பாடு ஏற்படுகிறது. அந்த கட்டிடத்திற்கான plan approval, corporation approval, metro water approval ஆகியவை இன்னும் கொடுக்கப்படவில்லை. அதில் நிறைய முறைகேடுகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. சென்னை நகரின் ரியல் எஸ்டேட்டில் நம்பர் 1 இடத்தை பிடிக்கக்கூடிய போட் கிளப் ஏரியாவில் மிக முக்கியமான ப்ராப்பர்ட்டியான அடையார் கேட் ஹோட்டலை இவர் வாங்கி ஃப்ளாட் போட்டு விற்பதற்கு மிகப்பெரிய தடைகளை திமுக உருவாக்கி இருக்கிறது. இவர் சமீபத்தில் வாங்கிய கட்டிடம் நுங்கம்பாக்கத்தில் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க் எனப்படும் ஒரு நிறுவனத்தின் கட்டடம். அதை மொத்தம் 1200 கோடி ரூபாய்க்கு அந்த நிலத்தை வாங்கியிருக்கிறார். அதன் மூலமாக இந்த திமுகவினருடன் மோதல் ஏற்பட்ட பிறகு அதை சமாளிப்பதற்காக ஹர்ஷீத் மூலமாக அமித்ஷாவை அப்ரோச் செய்து அமித்ஷாவுக்கு ஆளினாளாக நான் இருக்கிறேன் என கூறிக்கொண்டு இப்பொழுது அமித்ஷா வீட்டிலேயே இருக்கிறார். அமித்ஷா சொல்லக்கூடிய வேலைகளை செய்கிறார். அமித்ஷாவிற்கு எல்லாமுமாக இவர்தான் இருக்கிறார் என இவரே வெளியில் கூறிக்கொண்டிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய தலைவலியாக அதிமுகவுக்கு உருவெடுத்து விட்டது. OPS, Edappadi, MC Sampath மற்றும் ஸ்டாலினின் மருமகன் என பலரிடம் சுற்றித் திரிந்த இவர் இப்பொழுது அகில இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய பில்டராக உருவெடுத்து விட்டார். அகில இந்திய அளவில் பெரிய பெரிய ப்ராஜெக்டுகளை எல்லாம் இவர் செய்து வருகிறார். இவரது சொத்து மதிப்பு மட்டும் பல லட்சம் கோடிகள் இருக்கும் என்கிறார்கள். தமிழகத்தில் மிக மிக குறுகிய காலத்தில் பல லட்சம் கோடிகளுக்கு சொத்துக்களை வாங்கி குவித்த இவர் தமிழக அரசியலையும் தீர்மானிக்கக்கூடிய சக்தி என்பதை அமித்ஷாவின் வீட்டிற்கு 2 தடவை சென்ற எடப்பாடி 2 தடவையும் இவருடைய காரில்தான் வெளியே வந்திருக்கிறார். முதல் தடவை நான் கட்சி அலுவலகத்தை பார்க்க போகிறேன் என டெல்லி சென்ற எடப்பாடி அங்கிருந்து 3 கார்களில் மாறி பயணித்து அமித்ஷாவின் வீட்டிற்கு சென்றார். அந்த மூன்றாவது கார் இவருடைய கார். அதேபோல் இந்த முறை அரசாங்க காரில் சென்ற எடப்பாடி இவரது காரில்தான் வெளியே வந்திருக்கிறார். அந்த காரில் முகத்தை மூடிக்கொண்டு வந்த எடப்பாடியை படம் எடுக்க கேமராவை ஃபோக்கஸ் செய்தவர்கள் அந்த காரில் முன்பக்கம் KP Munusamy இருக்க பின் சீட்டில் எடப்பாடியுடன் அமர்ந்தது யார் என்று ஃபோக்கஸ் செய்யும் பொழுது தான் அபினேஷ் அதில் சிக்கியிருக்கிறார். இதனால் அபினேஷ் என்கிற கேரக்டர் தமிழக அரசியலில் செய்து வரக்கூடிய தகிடு தத்தங்கள் அம்பலமாகியுள்ளது. டெல்லியில் யாருக்கு என்ன காரியம் முடிக்க வேண்டும் என்றாலும் அபினேஷை பிடித்தால் போதும். அபினேஷ் நினைத்தால் அமலாக்கத்துறையையும் மாற்றுவார், சிபிஐயையும் மாற்றுவார், அமலாக்கத்துறையில் மாட்டக்கூடிய அனைவரையும் காப்பாற்றுவார். சமீப காலமாக நகைக்கடைகள் அமலாக்கத்துறை ரெய்டில் சிக்கி வருகின்றன. இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் காரணம் அபினேஷ் தான் என்கிறார்கள். அபினேஷ் சொல்லக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை ரெய்டுகள் நடத்துகிறது. அதில் அபினேஷின் ஆர்வமும் அபினேஷுக்கு எதிரியானால் மத்திய அரசுக்கு எதிரி ஆவார்கள் என்கிற நிலையும் தமிழகத்தில் உருவாகி உள்ளது. இந்த நிலையில்தான் அமித்ஷாவை கூல் செய்வதற்காக எடப்பாடி அபினேஷை அணுகியிருக்கிறார். அதனால்தான் எடப்பாடியை சந்திக்க வருவதாக இருந்த சதாசிவத்துக்கு பதிலாக அபினேஷை அழைத்து கொண்டு எடப்பாடி சென்றிருக்கிறார். அபினேஷும் அமித்ஷாவோடு உள்ள நெருக்கத்தின் மூலம் அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் இடையே பாலமாக நான் செயல்படுவேன் என பழைய எடப்பாடியுடனான நட்பு பாசத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பாலமாக அவர் செயல்படுகிறார். இதில் பீகார் தேர்தலுக்கு பெரிய அளவிற்கு உதவுங்கள் என எடப்பாடியிடம் அமித்ஷா இந்த முறை போன போது கோரிக்கை வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கையை நிறைவேற்றப் போவது அபினேஷ் தான். அபினேஷ் மூலமாகத்தான் எடப்பாடி ஒரு பெரும் தொகையை பீகார் தேர்தலுக்கு தர இருக்கிறார் என்கிறது டெல்லி வட்டாரங்கள். தமிழக அரசியலை புரட்டி போடக்கூடிய ஒரு கேரக்டரை அமித்ஷா எடப்பாடி சந்திப்பு வெளியில் காண்பித்திருக்கிறது என்கிறார்கள் டெல்லி வட்டாரத்தை சேர்ந்தவர்கள். அமித்ஷா எடப்பாடி சந்திப்பின் போது எடப்பாடியின் உறவினர்கள் அந்த சந்திப்பில் இடம்பெற்றிருக்கிறார்கள். எடப்பாடியின் உறவினர்கள் எப்படி அதிமுக பாஜக உடனான பேச்சுவார்த்தையில் இடம்பெற முடியும்? KP Munusamy, CV Shanmugam, Velumani, Inbadurai, Thambidurai ஆகியோர் இடம்பெற்ற அந்த சந்திப்பு குழுவில் எடப்பாடியின் உறவினர்கள் எப்படி இடம்பெற்றிருக்க முடியும்? எடப்பாடியின் உறவினர்களை போகும்பொழுது அபினேஷ் தான் தனது காரில் அமித்ஷா வீட்டிற்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கிருந்து அந்த அமித்ஷா அவர்களை சந்தித்து முடிந்ததும் அவர்களை வெளியே கொண்டு சென்றதும் அபினேஷின் வேலைதான். அதற்காக 3 கார்களை அபினேஷ் பயன்படுத்தி இருக்கிறார் என்கிறது அபினேஷுக்கு நெருக்கமான வட்டாரங்கள். அதிமுக பாஜக கோரிக்கைகள் சம்பந்தமாக நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தையில் எப்படி எடப்பாடியின் உறவினர்கள் இடம்பெற முடியும்? ஏனென்றால் எடப்பாடியின் உறவினர்கள் மீது பெரிய அளவிற்கு வழக்குகள் இருக்கிறது. அவர்கள் தமிழகத்தில் சம்பாதித்த ஊழல் பணத்தை பல்வேறு நாடுகளுக்கு முதலீடு செய்திருக்கிறார்கள். அவை வெளிநாட்டு பணமாக மாற்றி முதலீடு செய்யப்பட்ட வகையில் ஏகப்பட்ட சட்ட மீறல்கள் நடந்திருக்கின்றன. இதுதான் எடப்பாடிக்கு அமித்ஷா வைத்திருக்கும் செக். அந்த செக்கிலிருந்து தனது உறவினர்களை காப்பாற்ற அமித்ஷா சொல்லக்கூடிய அனைத்திற்கும் உடன்பட்டிருக்கிறார் எடப்பாடி. அதற்காக எடப்பாடி பேச்சுவார்த்தை நடப்பதற்கு முன்பே எடப்பாடியின் உறவினர்களிடம் ஒரு விசாரணையை அமித்ஷா நடத்தியிருக்கிறார். அந்த விசாரணை விவரங்களை எடப்பாடியுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது எடப்பாடி தெரிவிக்க அதிர்ந்து போயிருக்கிறார் எடப்பாடி. அதனால்தான் முகத்தை மூடியபடி அபினேஷின் காரில் வெளியே வந்திருக்கிறார். இந்நிலையில் எடப்பாடிக்கு மிக நெருக்கமாக இருந்த, மிகவும் அவரது உறவினர்களில் ஒருவர் என சொல்லப்பட்ட தங்கமணி, அவர் மின்துறை அமைச்சராக இருந்த பொழுது நிலக்கரியை கையாண்டதில் பெருமளவு ஊழல் செய்தார் என திமுக உட்பட பல இயக்கங்கள் குற்றம் சாட்டியிருந்தன. அந்த ஊழல் வழக்குகள் எல்லாம் பெரிய ஊழல் வழக்குகளாக தொக்கி நிற்கின்றன. இந்நிலையில் தங்கமணி அதிமுகவில் உள்ள அனைவரும் ஒற்றுமையாக வேண்டும் என எடப்பாடியை சந்தித்து பேசிய 6 பேர் கொண்ட குழுவில் இடம்பெற்றவர். அவர் வெகு விரைவில் திமுகவில் ஐக்கியமாகிறார் என்கிறார்கள். இப்பொழுது மருது அழகராஜ் திமுகவில் ஐக்கியமாகி இருக்கிறார். அவரை போலவே தங்கமணியின் மகன் மூலம் தங்கமணி திமுகவில் ஐக்கியமாக இருக்கிறார் என சொல்கிறார்கள் திமுக வட்டாரத்தை சேர்ந்தவர்கள். தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிடும் தொகுதிகளுக்கு பணம் கொடுக்க 400 கோடி ரூபாய் அமித்ஷா ஒதுக்கி இருக்கிறார். அந்த 400 கோடி ரூபாயை எடப்பாடி தான் கொடுக்க வேண்டும். அதே போல பீகார் தேர்தல் உச்சகட்டத்தில் பறந்து கொண்டிருக்கிறது. அந்த பீகார் தேர்தலுக்கான செலவுகளையும் எடப்பாடி தான் தர வேண்டும் என ஒரு புதிய கண்டிஷனை போட்டிருக்கிறார். இந்நிலையில் டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோரை மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ப்பதற்கான வேலைகள் தொடங்கிவிட்டன. அவர்கள் அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணியில் வழியாக வருவதை எடப்பாடி விரும்புகிறார். அப்படி வந்தால் அவரால் எடப்பாடிக்கு அதிமுகவில் எந்த தொந்தரவையும் தர முடியாது. அதேபோல் அவர் இன்னொரு கட்சியை ஆரம்பித்தால் அவர் அதிமுக சின்னத்திற்காக போட்ட வழக்குகள் எல்லாம் பனால் ஆகிவிடும். அவற்றையெல்லாம் ஓபிஎஸ் வாபஸ் பெற்று தீர வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். அதற்காக ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணிக்குள் வரட்டும், பாஜக சீட்டு கொடுக்கட்டும் என சொல்லிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி. இந்நிலையில் எடப்பாடி இவ்வளவு நாட்கள் வேகமாக மக்களை தேடி என ஒரு மிகப்பெரிய சந்திப்பு இயக்கத்தை நடத்தி கொண்டிருந்தார். அந்த இயக்கத்தை முழுவதுமாக தற்பொழுது ஒத்திவைத்திருக்கிறார். மழை பெய்கிறது, அதனால் ஒத்திவைக்கப்பட்டதாக சொல்லப்படும் அந்த இயக்கம் வருகிற 29ஆம் தேதி வரை முழுவதுமாகவே ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு வரலாறு இருக்கிறது. அமித்ஷா ஒரு முறை சென்னைக்கு வருவதாக இருந்தபொழுது நான் அமித்ஷாவை சந்திக்க மாட்டேன் என மக்களை சந்திக்கிறேன் என கிளம்பியவர்தான் எடப்பாடி. அவர் கிட்டத்தட்ட 150 தொகுதிகளுக்கு மேல் மக்களை சந்தித்து வருகிறார். அந்த சந்திப்பு வேலைகளை அமித்ஷாவின் சந்திப்புக்கு பிறகு அவர் ரத்து செய்து விட்டார். இப்படி முழுவதுமாக எடப்பாடி அமித்ஷா சந்திப்பை ஒரு தொழிலதிபர் வெற்றிகரமாக கையாண்டிருக்கிறார். அந்த தொழிலதிபர் அடுத்தது தமிழகத்தின் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய வகையில் வருவார். மும்பையில் அதானி வந்தது போல தமிழகத்தில் அபினேஷ் ஒரு பெரிய அவதாரத்தை எடுப்பார். இனிமேல் மத்திய அரசின் அனைத்து வேலைகளையும் அபினேஷ் தான் செய்வார். அவரது அசைவின்றி மத்திய அரசு இனி அசையாது என்கிற நிலையை எடப்பாடி அமித்ஷா சந்திப்பு வெட்ட வெளிச்சமாக போட்டு கொடுத்து விட்டது. நன்றி, வணக்கம்.